நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு அக்ஷய திருதியைங்கிற விசேஷமான நாளை பத்தி பார்ப்போம். அந்த அக்ஷய திருதியை யாருக்குமே தெரியாம இருந்துச்சு. இப்ப கொஞ்ச நாளா அந்த அந்த அக்ஷய திருதியைங்கிற நாளை கொண்டாடுற விதமே மாறி போய் இருக்குது. அக்ஷய திருதியை அப்படின்னா அக்ஷயம் அப்படின்னா வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இந்த அக்ஷய பாத்திரம் அப்படின்னா அது அந்த அக்ஷய பாத்திரம் அள்ள அள்ள குறையாது. அந்த அக்ஷயத்தோட திருதியை சேர்த்து அக்ஷய திருதியை அப்படின்னா அது ஏன் கொண்டாடணும், யாரை வணங்கணும் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். குசேலருக்கு கிருஷ்ண பரமாத்மா அருள் புரிந்து மிக உயர்ந்த செல்வந்தராக மாற்றிய திருநாள் இந்த அக்ஷய திருதியை. ஆதிசங்கரர் கனகதாரா ஸ்தோத்திரம் வழங்கிய திருநாள் இந்த அக்ஷய திருதியை. ஆதிசங்கரர் பவதி பிக்ஷாந்தி அப்படின்னு போய் கேட்டப்ப அவங்கள்ட்ட இருந்த ஒரே ஒரு நெல்லிக்கனியை தானமா கொடுத்ததுனால அதை பார்த்துட்டு இந்த நிலைமையிலையும் இவங்க தானம் பண்றாங்களே அப்படின்னு மகிழ்ந்து இந்த இல்லம் பெரிய வறுமை நீங்கி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மகாலட்சுமியை நினைச்சு அருள் புரிந்த அந்த பாடிய பாடல் தான் கனகதாரா ஸ்தோத்திரம். இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாடினதும் அவங்க இல்லம் வறுமை நீங்கி நெல்லிக்கனி பொழிஞ்சுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்த நிகழ்ச்சி நடந்த அந்த திருநாளும் அந்த அட்சய திருதியை. தவம் புரிந்து கங்கையை பூமிக்கு கொண்டு வந்த அந்த திருநாளும் இந்த அக்ஷய திருதியையில தான். அப்புறம் இறைவன் சிவபெருமான் பிக்ஷாடனாக போகும்போது அங்க காசியில வீற்றிருந்த அன்னபூரணி தாயார் பிக்ஷாடனத்தை நிரப்பியதும் படியளந்த திருநாளும் இந்த அக்ஷய திருதியையில தான். நாராயணனின் மார்பில் அமர்வதற்கு தவம் செய்தார். அந்த தவத்தை ஏற்று நாராயணர் மகாலட்சுமியை தனது மார்பில் தங்க வைத்த அந்த திருநாளும் இந்த அக்ஷய திருதியை தான். மகாபாரதத்துல கௌரவர்களும் பாண்டவர்களும் சூதாடிய போது திரௌபதை துயில் உரியப்பட்டாள். அப்ப கிருஷ்ண பரமாத்மா திரௌபதிக்கு துயில் கொடுத்தார். அந்த மான சம்ரக்ஷணம் நடந்த அந்த திருநாளும் இந்த அக்ஷய திருதியையில தான். இத்தனை சம்பவங்களும் ஒரு ஒரு யுகத்திலையும் ஒண்ணு ஒண்ணா நடந்திருக்கு. இதுக்கும் நம்ம இப்ப என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த அக்ஷய திருதியில நம்ம தங்கம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த தங்கம் வாங்கி வைக்கிறதுக்கும் இந்த நிகழ்வுகளுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை. இந்த அக்ஷய திருதியை அப்படின்னா இப்ப இந்த ஆதிசங்கரர் வந்து நெல்லிக்கனியை தானம் வழங்கினதுனால தான் அவருக்கு வந்து அந்த செல்வம் வந்துச்சு. அதனால வந்து ஒரு ஒரு நிகழ்ச்சியும் அந்த மாதிரி தான் நடந்திருக்கு. அதனால நம்ம வந்து தானம் செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த அக்ஷய திருதியோட முதல் நோக்கமே. இப்போ நம்ம வந்து எளிமையாக ஏழை எளியவருக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உணவு கொடுக்கலாம். இல்லை நம்மளால் உணவு செஞ்சு சமைச்சு கொடுக்க முடியல அப்படின்னா அரிசி கொடுக்கலாம். அது மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ பெண்கள் வந்து வீட்டை முதல் நாளே சுத்தப்படுத்தி மறுநாள் காலையில் அதிகாலையிலே எழுந்து விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிடணும். அதுக்கு சாமி கும்பிட்றப்ப அந்த நெய்வேத்தியமாக தயிர் வைக்கலாம். உப்பு தான் ஃபஸ்ட்டு மகாலட்சுமியோட அம்சம் வந்து கல் உப்பு. அந்த கல் உப்பு வாங்கி வைக்கணும். தயிர், பால் காய்ச்சி வைக்கலாம். பொங்கல் செய்யலாம். இது மாதிரி பழங்கள் வாங்கி வைக்கலாம். இதை எல்லாமே நைவேத்தியமாக வச்சு சாமி கும்பிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில்.